இவருக்கு என்ன சங்கீதம் தெரியும், இவர் என்ன இது பண்ணுவார், இவர் எப்படி பண்ண போகிறாரு, இவங்கெல்லாம் வந்து லைட் மியூசிக்கில் பாடினவங்க, எம்எஸ்பின்னா ஒரு கேரண்டி இருக்குது, ஒரு இது இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மினிமம் கேரண்டி மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னு, அது எல்லாம் மீறி அவரை வந்து பா பாட வச்சார், இசைக்க வச்சார். இப்போ Ilaiyaraaja அவருடைய பாட்டுக்கு வந்து உரிமை கேட்கிறார், காப்புரிமை கேட்கிறாரு, ரைட்ஸ் அடிச்சிடுறாரு, அவருக்கு தான் சொந்தன்றாரு. அந்த காலகட்டங்களில் எனக்கு திரு சங்கிலி முருகன் அவர்கள் சொன்னது வந்து, சார் எத்தனை பேருக்கு சும்மா மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு தெரியுங்களா Ilaiyaraaja, அதெல்லாம் தெரியாது வெளியே. ஓடாத படத்தெல்லாம் வந்து ஓட வச்ச சக்தி Ilaiyaraajaவுக்கு உண்டு. ஒரு தயாரிப்பாளர் படத்தை எடுத்துட்டாரு, எடுத்து முடிச்சாச்சு, கடைசியாக தன் மனைவியுடைய தாலியை வச்சு படத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் போட்டு பார்த்தா அந்த படம் ஓடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டங்களில் மீடியேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் படம் பார்ப்பாங்க. இப்போ அது இல்லைன்னு நினைக்கிறேன், அதிகமாக குறைஞ்சி போச்சு, ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ மீடியேட்டர் டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இதெல்லாம் ஒன்றரை ஷோ கூட ஓடாதுங்கன்றாங்க. அப்போ அங்கே சொல்கிறவங்க ஒரே ஆப்ஷன் என்னென்னா, எடுத்தாச்சு, உள்ளே இறக்கிட்ட காசை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒரு கடவுள் வந்து Ilaiyaraaja தான்றாங்க. கன்னியாகுமரி கேட்குறாங்க, அண்ணன் தம்பி நம்ம எங்கேயோ எங்கேயோ ஒரு பண்ணையபுரத்துலேருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு எல்லாம் வந்து லோல் பட்டு லொங்க அழிஞ்சு இங்கே ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறீங்க, அண்ணன் தம்பிங்க கூடுற இடம் தான், அதெல்லாம் பேசாத, நீங்கள் அங்கே போய் சாப்பிட்ணும், இல்லைன்னா வெளியே போயிடுவேன்றாராம். சரி விடுங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவரும் அவருடைய சகோதரர் பாஸ்கரும் போய் சாப்பிட்டு முடித்தோடனே நேற்று சொன்னார் இல்லையா அந்த சுச்சுவேஷன், அது உட்காந்து எழுதுறாப்புல கட்டாக்கட்டுன்னு என்னென்ன தோணுதோ மொத்தத்தையும் எழுதி போகிறாராம். நீ எப்படியும் இந்த பாட்டை பயன்படுத்த மாட்டே, யார் அண்ணன் கிட்ட சொல்கிறான், நீ எப்படியும் இந்த பாட்டை பயன்படுத்த மாட்டே, மனசு இருந்து பயன்படுத்தினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்துடுறாராம். அந்த பாடல் பயன்படுத்தப்பட்டு அந்த பாடல் வந்து பெரிய ஹிட் ஆகுது. அந்த படம் வந்து ரஜினி நடித்த தர்மதுரையில் ஆண் என்ன பெண் என்ன. ரோஜா படத்திற்கு அவார்டு வந்துருச்சு. அது வந்து Ilaiyaraajaவால் தாங்கிக்க முடியல. அந்த அவார்டை ஓகே பண்ணது யார் தெரியுங்களா? ஆக்சுவலாக தேசிய திரைப்பட விருது வழங்கும் குழுவில் ஒவ்வொரு படமாக பார்க்குறாங்க. ஒரு தமிழ் படம் வருது, ஒரு பாட்டு கேட்குறாரு இங்கேருந்து போன ஒரு இயக்குனர். இப்போ யார் இந்த மியூசிக் டைரக்டர்னு கேட்குறாரு இந்த இயக்குனர். புது பையன் ரகுமான்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு. ஒரு தமிழ் படத்துக்கு புது பையன் ரகுமான் ஒருத்தர் பிரமாதமான போட்டிருக்காரு. அவரோட ஒரு ஒரு ஜூரிக்கு ரெண்டு ஓட்டு போடலாம் பொழுது அவர் இருக்கிற இருக்கிற ரெண்டு ஓட்டு போட்டு அந்த படத்தை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, Ilaiyaraajaவுடைய ஆத்மார்த்தமான நண்பராகிய மறைந்த இயக்குனர் பாலு மகேந்திரா.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Manjummel Boys திரைப்படம் எந்த அளவுக்கு வெற்றியை குவிச்சதோ அந்த அளவுக்கு இப்ப Ilaiyaraaja அதன் மேல கேஸ் போட்டு அந்த பாடலுக்கான உரிமம் என்னுடையது அப்படின்ட்டு சொல்லி சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. யார் இந்த Ilaiyaraaja முதல்ல? ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ அப்படிங்கிறது இன்னைக்கு மஞ்சுமேல் பாய்ஸுக்கு மட்டும் நடக்கல, எஸ்பிபி அவர்களுக்கும் நடந்திருக்கு. நிறைய தொடர்ந்து இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் வந்து எனக்கு தான் உரிமை முழுசா இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காரு. ஸோ யார் இந்த Ilaiyaraaja முதல்ல, எங்க இருந்து வந்தார் இவர்?
இல்லை, யார் இந்த Ilaiyaraajaன்னு நம்ம பேசுவோம். இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வந்து குணா படத்தினுடைய ஒரு பேஸை தான் வச்சு அவங்க கதையாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். மஞ்சுமல் பாய்ஸ் வந்து இங்கே ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு. மீடியாக்கள் அத்தனை பேரும் கொண்டாடினாங்க, ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஒரு விளம்பரம் கிடையாது, ஒரு ப்ரெஸ் மீட் கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, ஒரு தியேட்டருக்கு போஸ்டர் கூட கிடையாது அந்த படத்துக்கு. அப்போ கண்டென்ட் நல்லா இருந்தால் இந்த ரசிகர்கள் கொண்டாடிடுவாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. டிஸ்ட்ரிபியூஷன் கூட வாங்கலை இங்கே அந்த படத்துக்கு. அவங்க தான் ஓனாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தமிழில். அந்த சமயத்தில் நான் பேசியிருந்தேன், கண்மணி அன்போடு காதலன் பாடலுக்கு அவங்க வந்து ரைட்ஸ் வாங்கலை அப்படின்னு. ரைட்ஸ் வாங்கலைன்னு ஒரு பேர் சொல்ல விரும்பலை ஒரு டைரக்டரை நான். பெரிய இது மாதிரி என்கிட்ட வந்து பேசினாப்புல. நான் பேர் சொல்ல விரும்பலை, அவருக்கு இருக்குது, அவர் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு வாரிசு நடிகரை வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு பார்ப்போம். உலக சினிமாவில் மிகப்பெரிய டைரக்டர், இந்த மாதிரியான ஒரு தோரணை உள்ளவர். என்னிடம் அவ்வளோ வாக்குவாதம் பண்ணார் வந்து. அதாவது மஞ்சுமல் பாய் சம்மந்தப்பட்ட டைரக்டரோ ப்ரொடியூசரோ அதில் நடித்தவங்களோ அந்த கடைசி ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட என்கிட்ட பேசலை. இவருக்கும் மஞ்சுமல் பாய்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. எப்படிங்க நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, Ilaiyaraaja கிட்ட அவங்க ரைட்ஸ் வாங்கலன்னு நீங்கள் எப்படிங்க சொல்லலாம் நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, இதுக்கப்புறம் தேவையில்லாத விவாத பொருள், ரெண்டு பேருக்குமான ஒரு கான்வர்சேஷன் வேறு விதமாக போயிட்டு இருந்தது. அதோடு நான் முடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்தாச்சு பாருங்க, மஞ்சுமல் பாய்ஸுக்கு அவர் வந்து ஒரு நீங்கள் என்னுடைய பாடலை யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட முறையாக அனுமதி வாங்கலை, அது காப்பிரைட் பிரச்சனை வந்திருக்குதுன்னு அந்த த தயாரிப்பாளர் எங்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் வந்து சேரலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதை விட்டுருங்க. ஏன்னா அவருடைய படைப்பு, அவர் கேட்பதில் நியாயம் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. Ilaiyaraaja யாருன்னு கேட்டீங்க, உலகத்துக்கே தெரியும் Ilaiyaraaja யாருன்னு வந்து. பண்ணையபுரத்தில் ஒரு கம்யூனிச பாடல் பாடிக்கொண்டிருந்த பாவலர் சகோதரர்கள், தேயிலை தோட்டம் நிறைந்த பகுதி அது, கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பார்டர். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்லாம் தேயிலை தோட்ட தோட்ட தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் பிரச்சனை அப்படின்னாலே உங்களுக்கு கம்யூனிசம் அங்கே வந்துடும். அந்த சமயத்தில் ஒரு தேர்தல் ஒன்று நடக்குது, இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. அந்த தேர்தலுக்கான ஒரு பிரச்சார பாடலை பாடுவதற்கு அப்போ இருக்கிற சிஎம், கேரள சிஎம் யார் இருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து பண்ணையபுரத்தில் தமிழ்நாட்டில் வந்து வரதராஜன் இருக்கார், பாவலர் வரதராஜன் கொண்டு வந்து அவரை பாட வைக்க அப்படின்றாங்க. பாடுறாரு அவர் வந்து. பெரும்பாலும் சினிமா பாடல்களை மையப்படுத்தி பாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மெட்டமைச்சு, நீங்கள் அப்போத்திய நாடகங்களில் கூட இப்போ கூட எங்கள் பகுதியில் வடார்காடு மாவட்டம் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சினிமா பாடல்களை வச்சு இந்த கூத்து பாடல்கள், நாடகங்கள் இதெல்லாம் கூட பாடுவாங்க. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ வந்து வேறு மாதிரி உல்ட்டா பண்ணி பாடிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க பாவலர் வரதராசன் அவருடைய சகோதரர்கள் அந்த ஸ்டேஜில் உட்காந்து அவங்க அம்மா பாடிய பாடல், சின்னத்தாய் பாடிய பாடலை அங்கு பாடுகிறார்கள். பாடும்பொழுது மிகப்பெரிய கிளாப்ஸ் வந்து. அவர் முதலமைச்சர் பேர் அப்போது என்னன்னு தெரியல வந்து நாயரா என்னன்னு தெரியல. அவர் உண்மையிலே ஸ்டேஜில் இருந்தார், இவர் தான் நமக்கான ஒருத்தர்னு. அப்படி கம்யூனிஸ்ட பாடல்களை, சமுதாய கருத்துக்களை அவங்களே ஓனாக மெட்டமைச்சு பாடிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் வந்து ஒரு ஹார்மோனியம் வாசிக்கிறவராகவும் கிட்டார் வாசிக்கிறவராகவும் வந்து Ilaiyaraaja இருந்தார். கங்கை அமரன் வந்து இந்த கோரஸ் பாடுறவராக இருந்தார். சில சமயங்கள்ல நாடகம் ப்ளே பண்ணும் பொழுதும் அல்லது வந்து நாடகங்களாக போடும்பொழுது பெண் குரலில் பாடக்கூடியவர் வந்து அமர் இருந்து இவங்களுக்குள்ளே வந்து எவ்வளோ காலம் இங்கே இருக்கிறது அப்படின்னா, அங்கே இருக்கிற நண்பர்கள் மற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, ராசையா நீங்கள் வந்து சினிமாவுக்கு போனால் பெரிய மியூசிக் டைரக்டராக வரலாம் அப்படின்னு. அந்த நம்பிக்கையில் இவங்க கூட புறப்பட்டு வரல. அந்த ஊருக்கு ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. மலேரியா இன்ஸ்பெக்டர்னு, கால்ரா டாக்டர்னு கூட சொல்லுவாங்க அந்த காலகட்டங்களில் வந்து. அப்போ வந்து இந்த மலேரியா, கால்ரா இதெல்லாம் பெரிய அளவில் இருந்த காலம். மலேரியா தான் அதிகம். அந்த கொசு ஒழிக்கிறதுக்காக ஒவ்வொரு பகுதியில் ஒரு அதிகாரிகள் நியமிச்சிருப்பாங்க. அந்த மருந்தெல்லாம் கூட மலேரியா மாத்திரைலாம் கூட கொடுத்துட்டு போவாங்க வீடு வீடாக. அவங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது தெரியும் வந்து. அப்படி வந்த ஒருத்தர் வந்து அவருக்கு நாடக ஆசை அதிகம் வந்து, நீங்கள் பாட்டு பாடுங்க நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி உருவானது தான் அந்த சின்னசாமின்ற மலேரியா ஆஃபீஸர் வந்து ஒரு கட்டத்தில் வேலையை விடுறாரு. அரசு வேலையை விட்டுறாரு. ஏங்க வேலையை விட்றீங்க, கழுத மேய்ச்சாலும் கவர்மெண்ட் உத்தியோகமாச்சு, இது ஏன் விடுறீங்கன்னு கேட்குறாங்க. யார் இந்த பாவலர் பிரதர்ஸ் கேட்குறாங்க. சினிமாவில் போய் பெரிய ஆளாக போகிறேன், நடிக்க போகிறேன்னு இவங்களுக்கே பெரிய ஆச்சரியமாகி போச்சு. ஒரு அரசு ஊழியர், நம்பகத்தன்மையான ஒரு வருமானம் உள்ள ஒரு நபர் அவ்வளோ தைரியமாக அங்கே சென்னைக்கு போகிறோம், மெட்ராஸ்க்கு போகிறேன் போது நாம ஏன் போகக்கூடாதுன்னு முதல் அடியாக இந்த சின்னசாமின்றவர் தான் பாரதி ராஜாவாக இங்கே வந்தார். அவர் வந்ததனுடைய ஒரு உத்வேகம் தான் நீங்கள் வாங்க அப்படின்னு கிளம்பி வாங்கன்னு கொடுத்த தைரியம் தான் Ilaiyaraaja, கங்கை அமரன், பாஸ்கர் மூணு பேரும் வந்தது இங்கே. இப்படி வந்து தான் இந்த இடத்துல அவங்க பட்ட சிரமங்கள் எல்லாருக்கும் தெரியும் வந்து. சினிமான்ற இந்த இரும்பு கோட்டை இப்பயாவது மீடியா, இவ்வளோ மீடியா இருக்குது, நமக்கு ஈஸியான வசதியான இது இருக்குது. வசதியானதுன்னா ஒருத்தர் வந்து ஒரு நடிப்பு திறமையை சொல்லணும் அப்படின்னா அவர் ஓனாக வந்து ஒரு செல்ஃபோன்லேயே எடுத்து நடித்து கூட அனுப்புறதுக்கான வசதி இருக்குது. ஒரு டைரக்ட் பண்ணணும்னா குறும்படம் மாதிரி கேமரா ஃபோனில் வச்சு கூட அனுப்ப. அப்போ எதுவுமே கிடையாது உங்களுக்கு வந்து வெறும் பேப்பரையும் மூளையும் நம்பி லட்சங்களில் இன்வெஸ்ட் பண்ண காலம் அது. அந்த காலம் சினிமா. இவங்களுக்கு எப்படி சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, அங்கே ஒரு இப்போ எம்எஸ்வின்ற ஒரு பெரிய ஜாம்பவான் இருக்கார். அந்த ஜாம்பவானை உடச்சிட்டுலாம் உள்ளே வர முடியாது. அதை தாண்டி சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர் இருக்காங்க. இருந்தாலும் வழியே திறக்கல. பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குறது, பீச்சில் துண்டை விரித்து ஹார்மோனி பொட்டி வச்சு பாடி இதுவானது. ஒரு கட்டத்தில் எல்லாரும் வெவ்வேறு இடங்கள்ல இருப்பாங்க. மீட் பண்ணுற இடம் வந்து டி நகர் பனகல் பார்க்கு. அங்கே வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மீட் பண்ணிப்பாங்க. வந்து கோடம்பாக்கத்தில் உள்ள அந்த ஆற்காடு ரோட்டில் உள்ள பெட்ரோல் பங்க்கில் தான் வந்து பாரதி ராஜா, அப்புறமா ஆர் செல்வராஜ், ஆர் செல்வராஜ் கூட இல்லை, பாரதி ராஜா, இவங்க கங்கை அமரன் இவங்களாம். அப்போ ஒரு இன்டர்வியூவில் கூட பாரதி ராஜா சொல்லியிருந்தாரு, நான் எடுத்தப்போ கூட ஆயுத பூஜை அன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்களாம், கடை கடையாக பொறி வாங்குவாங்களாம். இவங்கெல்லாம் போய் பொறி, ஏ அசிங்கமாக இருக்குது, ஐயோ போயா பொறி வாங்குவோன்ட்டு சொல்லி அந்த பொரியை வாங்கிட்டு வந்து அவ்வளோ சேர்த்து வச்சு அது தண்ணி தெளித்து அதை வந்து சாதம் மாதிரி ஆகிடும் இல்லைங்களா, அதை சாப்பிட்டு இருந்திருக்காங்க. இந்த எல்லாருடைய வளர்ச்சிக்கு பின்னாலும் இவ்வளோ பெரிய சோகங்களுக்கு யாருக்கும் வந்து பூம்னு வெடிச்சு வந்துடல அது.
புரியுது. இந்த வறுமைன்னு ஒண்ணு இருந்திருக்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம் ஆமாம் இவ்வளோ பின்னணியிலிருந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எஸ்பிபி தான் வந்து ஒரு ஒரு இசைக்குழு வச்சுருக்காரு ஒரு சின்னதாக. அவர் அங்கங்கே போகும்போது இவங்க போய் கேட்குறாங்க எஸ்பி பாலசுப்ரமணியம்கிட்ட, நாங்களும் வந்து கச்சேரி பாடுறோம் அப்படின்னு. அப்படி கச்சேரி கூட்டும் வராரு.
பாவலர் இன்னிசை குழுன்னு ஒரு குழு உருவாகுது. இதில் கூட எஸ்பிபி கூட ஒரு பழைய இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பார். ஒரு தடவை நாங்கள் வந்து ஆந்திராவில் குண்டூர்லேயோ நெல்லூர்லேயோ ஒரு கச்சேரி முடிச்சுட்டு ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கு. கடைசி ட்ரெயின், அந்த ட்ரெயினை பிடிச்சாங்கன்னா டிக்கெட் எடுத்தாச்சு. இந்த ஆடு மாடெலாம் ஏற்றி போகிற ஒரு பொட்டிக்குள்ளே ஏறிட்டோம். சென்னை வரதுக்குள்ளே ஒரே ஆடோ மாடோ சாணி போடுது, இதுவாகுது, அதுக்குள்ளேயே இருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துடும். இவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகு நாங்கள் வந்து இங்கே வந்து சேர்றதுக்கான அவ்வளோ இதுவாகிடுச்சு அப்படின்னு. அது நிறைய Ilaiyaraaja பேசுனதை விட கங்கை அமரன் நிறைய பேசியிருக்கார் வந்து. Ilaiyaraaja பேசுனது கிடையாது. இப்படி வந்ததை அன்னக்கிளி உலகத்துக்கே தெரியும். அன்னக்கிளின்னு ஒரு படம். அந்த அன்னக்கிளிக்கான வாய்ப்பை பஞ்சு அருணாச்சலம் ஐயா மறைந்த பஞ்சு அருணாச்சலம்னு ஒருத்தர் கொடுக்கலன்னா வாய்ப்பே இல்லை.
ஆனா அந்த நேரத்துலயும் நிறைய எதிர்ப்புகள் எழுந்துச்சுல்ல, இவருக்கு போய் கொடுக்கணுமா, ஒரு புதிய முகம், எந்த நம்பிக்கையில கொடுக்கறது அப்படின்ட்டு.
இல்லை, எல்லாருக்குமே உங்களுக்கு புதுசாக அவ்வளோ சீக்கிரம் என்ட்ரி கொடுக்கவே மாட்டாங்க. அது வந்து ரஜினிக்கும் நடந்திருக்கு. சினிமாவில் ஊருன சைல்டு ஆர்டிஸ்டாக அம்மாவனே அப்பாவும் நானேன்னு பாடின கமலஹாசனுக்கு அந்த பாலிடிக்ஸ் நடந்திருக்குது. இவங்களுக்கு என்னென்னா எம்எஸ்வின்னு ஒரு ஜாம்பவான் இருக்கார், அதை தாண்டி வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்காங்க. பஞ்சு அருணாச்சலம் கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து செல்வராஜா சொல்கிறார், ஆர் செல்வராஜ் எங்கள் ஊர் பசங்க நல்லா பாடுவாங்க, நான் அங்கே போயிருக்கிறேன். இப்போ ஆர் செல்வராஜோட பின்னணி ஒரு கம்யூனிஸ்ட் பின்னணி. அவர் இங்கே வந்து சேர்ந்துட்டார். சேர்ந்துட்ட பிறகு அவர் தான் வந்து படங்களுக்கு வந்து வசனம் எழுதுறாரு, இது பண்ணுறாரு. இவங்களை எப்படியாவது உள்ளே சேர்க்கணும்னு அவர் தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்களிடம் சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. சரி, செல்வராஜ் சொல்கிறார், ஒரு கதையாசிரியர் வசனகர்த்தா சொல்கிறாரு போது வாங்கன்றார். எனக்கு தெரிஞ்சு மவுண்ட் ரோட் கிளப்புன்னு நினைக்கிறேன் அது இன்டர்வியூவில். அப்போ வாங்கன்னு சொன்னப்போ பொதுவாக எல்லாரும் எதிர்பார்க்கறதுனா அந்த காலகட்டங்களில் ஒரு மியூசிக் டைரக்டரு ஒரு சான்ஸுக்காக வரவர் வந்து ஒரு ஹார்மோனியம் புட்டி, ஒரு ஜிப்பா இல்லைன்னா பட்டையாக அடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில் வச்சுக்கிட்டு ஒரு தோரணையோடு வருவாங்கன்னு பார்த்தா ஒரு ஒல்லியாக ஒரு கருப்பாக ஒரு பையன் எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கிட்டு ஒரு இப்பி தலை வச்சுக்கிட்டு வந்து நின்னோடனே இவருக்கு பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. நான் பஞ்சு அருணாச்சலம் அவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார் வந்து, இது எப்படி சார்னு. உண்மையாக எனக்கு வந்து நம்பவே முடியல. பார்த்தோன்னே எங்கப்பா எப்படி நீ மியூசிக் பண்ணி காமிக்க போகிற அப்படின்னா, சார் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி அந்த பெஞ்சில் இருந்த அந்த புத்தகங்கள்லாம் தட்டு இது பண்ணிவிட்டு அதில் அடித்த அடி இருக்குது பாருங்க, இன்றைக்கே மறக்கலை நான். ஒரு திறமையாளனை எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாங்க. அது அந்த திறமை எங்கே இருக்கிறதுன்னு தெரிஞ்சு இன்றைக்கி அந்த பஞ்சு அருணாச்சலம்னு ஒருத்தர் இல்லை என்றால் Ilaiyaraaja இல்லைன்னு சொல்ல முடியாது. வந்திருப்பார், தாமதமாக வந்திருப்பார். ஒருத்தனுடைய வெற்றியை ஒருத்தனுடைய முயற்சியை நீங்கள் தடுக்க முடியாது, தாமதப்படுத்தலாம், தாமதமாயிருக்கும். அந்த நேரத்தில் உடனே சரி பண்ணுங்கன்னும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி அப்பவும் ஒரு எதிர்ப்பு வந்தது. இவருக்கு என்ன சங்கீதம் தெரியும், இவர் என்ன இது பண்ணுவார், இவர் எப்படி பண்ண போகிறாரு, இவங்கெல்லாம் வந்து லைட் மியூசிக்கில் பாடினவங்க, எம்எஸ்பின்னா ஒரு கேரண்டி இருக்குது, ஒரு இது இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மினிமம் கேரண்டி மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னு. அது எல்லாம் மீறி அவரை வந்து பா பாட வச்சார், இசைக்க வச்சார். அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
அ அதாவது வந்து நாட்டுப்புற பாடலை தமிழிசை பாடலாக, திரையிசை பாடலாக கொண்டு வந்து சேர்த்தது இளையராஜாவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. வெறும் ஹிந்தி பாடல்களையும், அ மேற்கத்திய பாடல்களையும் ரீமேக் பண்ணி குடுத்திருந்த காலத்தில், நம்ம பாட்டியா இது? நம்ம பாட்ட திரை வடிவமா குடுக்குறாங்க. இதுதான் அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கல்லூரி இளைஞர் கேரளாவுல வேக வேகமா பஸ்ஸ பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில போய் நின்னுடுறாரு. நின்னுட்டு அவர் என்னன்னா, அந்த ரேடியோல குறிப்பிட்ட நேரத்தில தமிழ் பாடல்கள் பாடும். அந்த தமிழ் பாடல்கள வந்து அன்னக்கிளி உன்ன தேடுதே. அந்த பாடலை கேட்டுட்டு அவர் அடுத்த இது போக ஆரம்பிப்பார். அவருக்கு மலையாளத்தில ஒரு பட வாய்ப்பு கிடைக்குது. அந்த படம் பண்ணி முடிச்சிடுறாரு. அந்த படத்த தமிழ்ல ரீமேக் பண்ணணும்னு அந்த மலையாள புரொடியூசர் ஆசைப்படுறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒரே ஒரு ஆப்ஷன் நான் தமிழ்ல ரீமேக் பண்றேன். எனக்கு Ilaiyaraaja தான் மியூசிக் வேணும் அப்படின்றாரு. Ilaiyaraaja மியூசிக் கிடைக்கவே கிடைக்காது. அங்க தமிழ்நாட்டுக்காரங்களே ஐம்பது பேர் வெளிய நின்னுட்டு இருக்காங்க. நம்மலாம் உள்ள பிரசாத் ஸ்டுடியோல சேர்க்கவே மாட்டாங்க. நீங்க என்ன ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் நான் Ilaiyaraaja மியூசிக்கோட தான் பண்ணுவேன். இல்லன்னா இந்த ரீமேக்கே பண்ண மாட்டேன்றாரு. சொன்ன மாரி அவர மீட் பண்றதுக்கே ஒரு ஆறு மாத காலம் ஆச்சு. ஆறு மாதத்துக்கு அப்புறம் மீட் பண்ணியாச்சு. அந்த மலையாளத்தில எடுத்த படத்த இவர் போட்டு பார்க்குறாரு. Ilaiyaraaja பண்ணிடலான்றாரு. ஓகே அப்படின்னு முடிவு பண்ணது. அதிலிருந்து ஒரு சாங் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலான்றாரு. ஒண்ணும் தப்பு இல்லன்றாரு. இதில பாடுனது யாரு அந்த பொண்ணுன்னு கேட்குறாரு. மலையாளத்துக்கு புது பொண்ணு தான் அப்படின்னா, இந்த பொண்ணையே பாட வைக்கலான்றாரு. அந்த படம் தான் பூவே பூச்சூடவா. அந்த டைரக்டர் தான் பாசில். அவங்க மகன் தான் பகத் பாசில் வந்து. அதன் பிறகு பாசிலோடைய எல்லா படங்களும் Ilaiyaraaja தான். கிளிப்பேச்சு கேட்கவா, காதலுக்கு மரியாதை. இது தொடர்ச்சியா அந்த காம்போ வேற மாரியான இருக்கும். நீங்க எங்க ஒருத்தர ரசிக்கிறீங்களோ, எங்க ஆத்மார்த்தமா ஒரு விரும்புறீங்களோ, அவங்களுக்கான ஒரு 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 விஷயம் சேரும்போது, அவ்வளோ இதுவாகும் சினிமாவுல வந்து. அந்த காம்போன்னுவாங்க இல்லைங்களா? அது அங்கேருந்து தொடங்குனது தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கட்டத்தில இப்படி இருந்த Ilaiyaraaja எண்பதுகள்ல மிக பிஸியான ஒரு மியூசிக் டைரக்டரா மாறுறார். அதாவது வந்து சொல்ற மாரி பிரசாத் ஸ்டுடியோவுக்கு உள்ள ஒரு இருபது பேரு, வெளிய வந்து ஒரு ஐம்பது பேரு. அவர் கச்சே அவருடைய ரூம் நோட்ஸ் எடுக்கிற ரூமுக்கு வெளியே ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது என்ன மறைந்த மனோபாலா அவர்கள் நேரடியா சொன்னது வந்து. அது வந்து உள்ள போகவே முடியாது அப்படின்னு. வெளிய கார் வந்து இறங்கி வந்ததுன்னா, அவரோட தரிசனம் நம்ம மேல கிடைக்காதா அப்படின்னு தப்பே கிடையாதுன்றேன். மிக ஆகச்சிறந்த ஒரு கலைஞனுடைய கர்வம் தான். கமலஹாசன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு வந்து, கர்வம் தான் என்னுடைய கவசம் அப்படின்னு. நான் சினிமால கர்வமா இல்லன்னா என்ன ஏமாத்திடுவாங்க. கர்வம் வேணும் அங்க. கர்வம் இல்லன்னு வச்சுக்கங்க, ரொம்ப ஈஸியா என்கிட்ட நெருங்கி வந்துருவாங்க. அந்த கர்வத்த நானே உருவாக்கிறேன்னு. வித்யா கர்வம் தானே எல்லாம் வந்து. அந்த கர்வம் இவருக்கு தேவைப்பட்டது. அது தப்பும் இல்லன்றேன் நான் வந்து. அந்த கர்வம் யாரையும் என்ன எனக்கு தெரிஞ்சு அழிச்சதா அது இல்ல வந்து. அப்படி இருக்கிற காலத்தில் அத்தன படங்களை இட்டு, இப்ப நம்ம இப்படியே சுத்தி ஒரு விஷயத்துக்கு இது இடையில பின்னாடி போவோம். இப்ப Ilaiyaraaja அவருடைய பாட்டுக்கு வந்து உரிமை கேட்கிறார், காப்புரிமை கேட்கிறாரு, ரைட்ஸ் அடிச்சிடுறாரு, அவருக்கு தான் சொந்தன்றாரு. அந்த காலகட்டங்கள்ல எனக்கு திரு சங்கிலி முருகன் அவர்கள் சொன்னது வந்து, Ilaiyaraajaவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவர், புரொடக்ஷன்ல இருந்தவர், ப்ரொடியூசரா இருந்தவர், நடிகரா இருந்தவர். சார் எத்தனை பேருக்கு சும்மா மியூசிக் பண்ணி குடுத்துருக்காரு தெரியுங்களா Ilaiyaraaja? அதெல்லாம் தெரியாது வெளிய.
ஒரு பேரை வந்து சொல்லலை இன்னி வரைக்கும் என்னால் கண்டுபிடி.
மணிரத்னமோட கரியர் ஸ்டார்ட் ஆகும்போது கூட மினிமம் மணிரத்னமுடைய கரியர் ஸ்டார்ட் ஆகும்போது கூட மினிமம் அ ரேட்டுக்கு தான் பண்ணி குடுத்தாரு அப்படின்லாம் வந்துச்சு.
யார்? ஆமாம், ம கன்னடத்திலேயே பண்ணாருங்களே ஒரு ப பல்லவி அனுபல்லவி, அதிலிருந்து தொடங்கிச்சு.
ம்.
அப்புறம் பகல் நிலவு. அவங்களுக்கு முரணாக வந்தது வந்து இந்த ரோஜா படம் பண்ணுறதுல தான் வந்து இதுவானது. அதுக்கு முன்னாடி Ilaiyaraaja தளபதி மாதிரி ஒன்றும் படங்கள்லாம் நிச்சயமாக இன்றைக்கி பாருங்கள் வந்து அதெல்லாம் சொல்லவே முடியாது. இதய கோயில்லாம் வந்து எவர் கிரீன் வந்து உங்களுக்கு இது சொல்லுது இப்போ.
அது எல்லாமே ஒரு கல்ட்டா இருக்கு இன்னைக்குமே.
ஆமாம்,
இது இதய கோவில், நாயகன், அதுக்கப்புறமா அ தளபதி இது எல்லாமே.
உதயகீதம் தலைவர் இவர் மணிரத்னம், ஆமாம் தளபதி எல்லாமே. பகல் நிலவே நீங்கள் எடுத்தீங்கன்னா பாட்டு தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும். வந்து சொன்ன சொன்ன மாதிரி அத்தனை ஒரு ஒரு ஓடாத படத்தெல்லாம் வந்து ஓட வச்ச சக்தி இளையராஜாவுக்கு உண்டு. அது சங்கிலி முருகன் ஒரு சம்பவம் சொன்னோம், யாருன்னு இன்ன வரைக்கும் இயக்குனர் சொல்லவே இல்லை. ஒரு தயாரிப்பாளர் படத்தை எடுத்துட்டாரு, எடுத்து முடிச்சாச்சு, கடைசியாக தன் மனைவியுடைய தாலியை வச்சு படத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் போட்டு பார்த்தா அந்த படம் ஓடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டங்களில் மீடியேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் படம் பார்ப்பாங்க. இப்போ அது இல்லைன்னு நினைக்கிறேன், அதிகமாக குறைஞ்சி போச்சு, ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ மீடியேட்டர் டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இதெல்லாம் ஒன்றரை ஷோ கூட ஓடாதுங்கன்றாங்க. அப்போ அங்கே சொல்கிறவங்க ஒரே ஆப்ஷன் என்னென்னா, எடுத்தாச்சு, உள்ளே இறக்கிட்ட காசை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒரு கடவுள் வந்து Ilaiyaraaja தான்றாங்க. Ilaiyaraaja இன்னும் இன்னொரு நெகட்டிவ் பக்கங்கள் பேசிகிட்டு இருக்கலாம் நம்ம வந்து, அது வேறு விஷயம் வந்து. இப்போ இவர் போயிட்டு சங்கிலி முருகன் அவர்களால் சொல்லி போய், சார் என் பொண்டாட்டி தாலியே விற்றுட்டேன் நான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அழறாரு. இப்போ நான் பார்த்துக்கிறேன் போயா அப்படின்றாரு. நான் பார்த்துக்கிறேன் போயான்னு வெறும் ரீ ரெக்கார்டிங்கில் அந்த படத்தை ஓட வச்சார். எது ஓட வச்சார்? அப்போ இப்போ வந்து நம்ம சினிமா இப்போ பார்க்குற சினிமாவே வேறு. நான் வந்து திரைப்பட இயக்குனர் வசனகர்த்தா வி சி குகநாதன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சும்மா பேசிக்கிட்டே இருப்பார், வந்து சொல்லிகிட்டு இருப்பார், இப்படி தான் பாலு நான் வந்து சும்மா உதாரணத்துக்கு வந்து கைவீசம்மா கைவீசு அப்படின்ற ஒரு படத்தை வந்து ஒரு பதினாலு லட்சத்தில் பண்ணேன் நான். இந்த படத்தை வந்து நான் வந்து ஒரு அஞ்சரை லட்சத்தில் பண்ணேன். சார் இப்படிலாம் ஒரு படம் வந்ததுங்களான்னு நான் வந்ததுங்களா ஓடு நீங்கள் ஒன்றுங்க, அந்த படம் வந்தது, அது பெரிய லாபத்தை சம்பாரித்து கொடுத்ததுன்னு. இது எப்படின்னா, ஒரு இப்போ தான் வந்து ஒரு படம் ஆல் ஓவர் எல்லாம் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸில் ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் வந்து ரிலீஸ் அன்றைக்கே வந்து இதுவாகுது பெரிய படங்கள். அப்போ வந்து ஒரு ஒரு சென்டருக்கு வந்து பன்னெண்டு பதிமூணு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த பன்னெண்டு பதிமூணு படத்தில் பெரிய ஹீரோக்கள் படம் ஒரு ஒரு எட்டு படம் இருந்ததுன்னா மீதி சின்ன சின்ன படங்கள் சொல்கிறாங்களே, அதுக்கு டிக்கெட் கிடைக்காத இங்கே தான் வந்தாகும். உங்களுக்கு சினிமாவை தவிர வேறு பொழுதுபோக்கே இல்லை. அப்போ அவர் சொல்கிறார், பதினாலு லட்சத்தில் எடுத்த படம் வந்து நாற்பது லட்ச ரூபாலாம் லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்படி இருந்த காலகட்டம் சினிமாவை. அப்போ ஒரு ரீ ரெக்கார்டிங்லேயே ஒரு படத்தை வர வச்சிருக்காரு Ilaiyaraaja அப்படின்போது அது ஒரு ஜாம்பவான் தான். அப்படி எல்லாருக்குமான ஒரு நெகட்டிவ் பக்கங்கள் இருக்குங்களா, எல்லாருக்குமான ஒரு இது இருக்குங்களா, எல்லாருக்குமான ஒரு விமர்சனம் இருக்குங்களா, இருக்குது. நான் இன்னொரு உதாரணம் சொன்னோம், கங்கை அமரன் இடையில விட ஒரு இது சொல்லிட்டு இருந்தார்.
அ நானு, கங்கை அமரன், அ Ilaiyaraaja, அவருடைய சகோதரர் பாஸ்கர் மூணு பேரும் எங்கே இருந்தாலும் அந்த மத்தியான லஞ்ச் டைமுக்கு வந்து ஒன்று டு ஒன்றரை பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வந்துருவோம். வந்து மூணு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம். நான் வந்து இவர் Ilaiyaraaja எங்கள் அண்ணனால தான் வந்து நான்வெஜ் சாப் கொண்டு வராதீங்கன்ட்டேன் வீட்டிலேருந்து. அவங்கவுங்க வீட்டிலேருந்து வரோம், நான்வெஜ் வேணாம், அவர் அண்ணன் சாப்பிட மாட்டார், ஆனால் நான்வெஜ் கொண்டு வராதீங்கன்னு. Ilaiyaraajaவோட யார் என்ன கலகம் பண்ணாங்க, எது பண்ணாங்கன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் உட்காந்து, அதுக்கு முன்னாடி சம்பவம், இன்றைக்கி திடீர்னு Ilaiyaraaja கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, அமர் இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு சாங் வேணும்னு. சரி நான் இமீடியட்டாக வேணுமா, இல்லை நாளைக்கு கூட கொடுப்பா அப்படின்றாரு. இது முன்னாள் நடந்தது. அடுத்த நாள் இது மாதிரி உட்காந்து டேபிளில் உட்காந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. Ilaiyaraaja கோவமாக வராராம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என் கூட சாப்பிடாதீங்க, நீங்கள் அங்கே போயிடுங்கன்றாராம். என்னண்ணா அப்படின்னு, எங்களோட இங்கே சாப்பிடாதீங்க, நீங்கள் கிளம்புங்கன்றான் அடுத்த நொடியே. என்ன உன் சாப்பாட்டுக்காக தான் வரோமா நாங்கள்? கங்கை அமரன் கேட்குறேன், அண்ணன் தம்பிங்க நம்ம எங்கேயோ எங்கேயோ ஒரு பண்ணையபுரத்துலேருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு எல்லாம் வந்து லோல் பட்டு லொங்க அழிஞ்சு இங்கே ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறீங்க, அண்ணன் தம்பிங்க கூடுற இடம் தான், அதெல்லாம் பேசாத, நீங்கள் அங்கே போய் சாப்பிட்ணும், இல்லை நான் வெளியே போயிடுவேன்றாராம். சரி விடுங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவரும் அவருடைய சகோதரர் பாஸ்கரும் போய் சாப்பிட்டு முடித்தோடனே நேற்று சொன்னார் இல்லையா அந்த சுச்சுவேஷன், அது உட்காந்து எழுதுறாப்படியா கட்டா கட்டுன்னு என்னென்ன தோணுதோ மொத்தத்தையும் எழுதி போகிறாராம். நீ எப்படியும் இந்த பாட்டை பயன்படுத்த மாட்டே, யார் அண்ணன் கிட்ட சொல்கிறான், நீ எப்படியும் இந்த பாட்டை பயன்படுத்த மாட்டே, மனசு இருந்து பயன்படுத்தினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்துடுறாராம். அந்த பாடல் பயன்படுத்தப்பட்டு அந்த பாடல் வந்து பெரிய ஹிட் ஆகுது. அந்த படம் வந்து ரஜினி நடித்த தர்மதுரையில் ஆண் என்ன பெண் என்ன. அது என்ன சொல்கிறாரு, ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனையை தான் பாடலாக எழுத சொல்கிறாரு. முன்னாள் சுச்சுவேஷன், அடுத்த நாள் அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுது. இது சொல்கிறது என்னென்னா, அந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறார், இப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள் இருந்திருக்கு அப்படின்னு. அரகண்டான ஒரு நபர் அப்படின்னு வந்து Ilaiyaraajaவை இன்றைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் நெருங்க முடியாத ஒரு நெருப்பு. அவர் என்ன முடிவு முடிவு பண்ணுறாரோ முசுடு. அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து இறங்காதவர். மரண விமர்சனங்களாக இருக்குது. இதை தாண்டி இன்றைக்கும் ஒரு இசை சக்கரவர்த்தியாக இருக்கிறதுக்கான காரணம்னா முழுக்க முழுக்க திரு திறமை தான். அந்த திறமையை அடிச்சிக்கவே முடியாது.
ஒரு கட்டத்துல ரோஜா திரைப்படத்தின் மூலமா ஏ ஆர் ரஹ்மான் இன்ட்ரோ ஆகுறாரு, திரையுலகத்துக்கு தெரிய வராரு, அவர் அறிமுகம் ஆகுறாரு அப்படின்னும் போது அவரை வந்து Ilaiyaraaja கூட ஒப்பிட்டு பேசுறது, முதல் திரைப்படத்திலேயே அவர் வந்து அவார்டு வாங்கினாரு, Ilaiyaraaja அந்த மாதிரி வாங்கினது கிடையாது, அண்ட் நிறைய அவார்ட்ஸ் அவருக்கு வந்தாலுமே கூட அதை வந்து புறந்தள்ளிடுவாரு, வேண்டாம் அப்படின்ட்டு இக்னோர் பண்ணிடுவாரு Ilaiyaraaja அப்படின்ட்டு விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, இது எப்படின்னா இந்த விமர்சனங்களோட இந்த அவார்டு விஷயத்துக்கு நான் வரேன். நான் ரோஜா தான், அதாவது வந்து மணிரத்னத்துக்கும் Ilaiyaraajaவுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. அது அது ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதாவது போயிட்டு அவர் ஸ்டுடியோவுக்குள்ளே நேராக உள்ளே போயிட்டார் மணிரத்னம். அதில் கோவமாயிட்டு அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் இருக்கிற மரத்தடியில் நில்லுன்னு சொன்னதாக சொல்லப்பட்டு, அப்புறம் கவிதாலயா தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். அவங்களுக்கு பாலச்சந்தருக்கு விஷயம் தெரிஞ்சு அவர் வந்து டைரக்டர் கோவமாக கூட்டு போயிட்டு யார் நல்ல ஒரு திறமையான பையன் யார் அப்படின்னு மாதிரி ஒரு ஜிங்கிள்ஸ் வாசிச்சுட்டு இருக்காப்புல ஒரு பையன் அப்படின்னு சொன்னோன்னே அவரை கொண்டு வந்து வாசிச்சு எல்லாம் இதுவாகி ரோஜா படத்தினுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ நாம் என்ன சொல்லலாம், இப்போ ரோஜா படத்திற்கு அவார்டு வந்துருச்சு, அது வந்து இளையராஜாவால் தாங்கிக்க முடியல. அந்த அவார்டை ஓகே பண்ணது யார் தெரியுங்களா? ஆக்சுவலாக தேசிய திரைப்பட விருது வழங்கும் குழுவில் ஒவ்வொரு படமாக பார்க்குறாங்க. ஒரு தமிழ் படம் வருது, ஒரு பாட்டு கேட்குறாரு. இங்கேருந்து போன ஒரு இயக்குனர் பாட்டு கேட்டவுடனே இது லிஸ்ட்டு இல்லை சார், ஒரு ஏழு பேர் ஓட்டு போடணும், ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தெரியல எனக்கு அதிகப்படியாக. இப்போ என்னென்னா இதுக்கு ஒரு அஞ்சு பேர் போட்டிருக்காங்கன்றாரு. அஞ்சு பேர் இது பண்ணியிருக்காங்க, இது ரிஜெக்டில் போயிருந்தோம். ஏங்க நல்ல பாட்டு, யார் இந்த மியூசிக் டைரக்டர்னு கேட்குறாரு இந்த இயக்குனர். புது பையன் ரகுமான்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு. ஒரு தமிழ் படத்துக்கு புது பையன் ரகுமான் ஒருத்தர் பிரமாதமான போட்டிருக்காரு. அவரு ஒரு ஒரு ஜூரிக்கு ரெண்டு ஓட்டு போடலாம் பொழுது அவர் இருக்கிற இருக்கிற ரெண்டு ஓட்டு போட்டு அந்த படத்தை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, இளையராஜாவுடைய ஆத்மார்த்தமான நண்பராகிய மறைந்த இயக்குனர் பாலு மகேந்திரா. இப்போ பாலு மகேந்திரா நினச்சிருந்தா நம்ம நண்பனுக்கு எதிராக வருது ஒரு படம் வருது, அதை அங்கேயே கழட்டி விட்டுடலான்னு தோணியிருக்கேன் இல்லைங்களா? இளையராஜாவும் பாலுமகேந்திரா கூட்டி எப்படி மணிரத்னம்னு இளையராஜான்னு சொன்னோமோ அதற்கு முன்னாடியே இளையராஜா பாலுமகேந்திராவுடைய கூட்டணி வந்து அசாதாரணமானது. வந்து உங்களுக்கு எவர் கிரீன், அது வந்து புரிதல் தான் உங்களுக்கு வந்து.
அது பாலு மகேந்திரா தானே சூஸ் பண்றாரு. இளையராஜாக்கு அதுல என்ன பங்கு இருக்கு?
விருதை வந்து பாலுமகேந்திரா சூஸ் பண்ணுறாரு. அவர் மனசில் அந்த நேரத்தில் வெறும் இசையை மட்டும், அந்த ஒரு திறமையான பையனை மட்டும் தான் நினைக்கிறாரு. அவருக்குள்ள அந்த போட்டியாளர், நம்ம இளையராஜாவுக்கு நம்ம நண்பனுக்கு போட்டியாக அந்த பையன் வரப்போறாரு, அந்த மாதிரி எண்ணமே வரல. ஒரு தமிழ் படம், ஒரு ரோஜான்ற படம், சின்ன சின்ன ஆசைன்ற பாட்டு, அவ்வளோ அந்த பாட்டே அவ்வளோ இதுவாக இருக்குது.
ம்.
இதை ஏன் நீங்கள் வந்து ஓட்டு போடாமல் இது பண்ணுறீங்கன்னு அவருடைய ஓட்டை அங்கே பதிவு பண்ணுறாரு. இப்போ இளையராஜா காண்டாயிட்டாரு அதை வச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து அப்போ பாலுமகேந்திரா அங்கே நினச்சிருந்தா அந்த படத்தை உள்ளே கொண்டு வந்திருக்க முடியாது தேசிய விருதுக்குள்ளவே. இதெல்லாம் சும்மா ஒரு விஷயம் இருக்கும். எல்லா கலைஞருக்கும் எல்லாருக்குமான ஒரு போட்டி பொறாமை இயல்பாக மனித ரத்தத்தில் ஊர்னது, அது இருக்க தான் செய்யும். வந்து சில பேர் அதை வெளிப்படுத்திடுவாங்க, சில பேர் உள்ளவே வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன மீடியாவுக்குள்ளேயே அவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும்போது சினிமான்ற அவ்வளோ பெரிய மீடியாவுக்குள்ளே எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் இருக்கும். அது
இல்ல தனக்கு வழங்கப்பட்ட விருதுகள நெறைய வந்து புறக்கணிச்சிருக்காரு Ilaiyaraaja அப்படின்னு சொல்றாங்களே. என்ன காரணங்களுக்காக புறக்கணிச்சாரு?
இல்லை, அது முக்கியமாக புறக்கணிச்சார் அப்படின்றது வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. திமிர்தனத்தினால புறக்கணிச்சார் அப்படின்னு. இந்த விருதெல்லாம் நான் வாங்கிக்கணுமான்ற ஒரு விதம். அப்புறமா போய் அவர் அந்த பீக்கில் இருந்த காலகட்டங்களில் போய் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. உங்களுக்கு ஏழு மணிக்கு யுவன் சங்கர் ராஜா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எங்கள் அப்பா வந்து வெடிகாலம் காலையில் எழுந்து ஒரு ஆறு மணிக்கு நாங்கள் பார்ப்போம். பார்த்த உடனே அவ்வளோ இதுவாக ரெடி ஆகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் க இருக்க மாட்டார். அவர் வந்து பிரசாத் ஸ்டுடியோவுக்கு போயிடுவார். எங்களை ஸ்கூல் கூட்டும் போகிறது, அட்மிஷன் ஸ்கூலில் போடுறது, அடுத்த கட்டமாக நாங்கள் படிக்கிறது, டியூஷனு என்ன படிக்கிறோம் எல்லாம் எங்கள் அம்மா ஜீவா தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான், எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. அதோட நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு வருவார். அப்போவும் இசையை பற்றி தான் சிந்திச்சுட்டு இருப்பார் அப்படின்னு.
இந்த காலகட்டங்கள்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த விருதுகளை அவரால் வாங்க முடியல. இதில் எங்கே கான்ட்ரவர்சி வந்ததுன்னா, நீங்கள் சும்மா அந்த இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அந்த காலகட்டங்களில் இந்த விருது வழங்குறது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்கள குறை சொல்ல நான் வந்து, அது முறையான ஃபைன் ஆர்ட்ஸ்லாம் மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் மாதிரிலாம் இருக்குது. சும்மா இங்கே ஆரம்பிச்சு Guindy fine arts, Saidapet fine arts இவங்கெல்லாம் ஒரு இது இது பண்ணிட்டு அப்புறம் இது இடையெல்லாம் பத்திரிக்கைலாம் வந்து தெரியுங்களா, ஏரியா பத்திரிக்கைலாம், டி நகர் டாக், கிண்டி டைம்ஸ் அப்படிலாம் வர ஆரம்பிச்சு. அந்த மாதிரியான ஆட்கள் வந்து சும்மா இவங்களுக்கு நான் வந்து இது கொடுக்குறோம் Ilaiyaraaja வாங்கன்னா, அவருக்கு இருக்கிற நேரத்துக்கு உங்ககிட்ட வந்து நான் பேசியிருந்து அங்கே வந்து காமராஜர் அரங்கிலையோ அல்லது வந்து நாரதகான சபாவிலையோ நான் வந்து அந்த விருது வாங்குறதுக்கு டைமுக்கு நான் அஞ்சு படத்துக்கு வந்து டியூன் போடுவேன், எனக்கு நேரம்லாம் கிடையாதுன்னு அவர் அப்படி சொன்னதை வேறு விதமாக திமிர் பிடிச்ச ஆளு, இவர் விருதை புனிக்க புறக்கணிக்கிறாரு, இவர் விருது வானான்னு சொல்கிறாரு, இவர் உச்சத்தினுடைய கர்வத்துடைய உச்சம் சொல்லப்பட்டது தான். என்னென்னா Ilaiyaraaja இசையோடு வாழ்ந்த ஒரு நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.